சோ ஷபானா வந்து சரி நான் கிளம்புறேன், நான் இந்த செட்ல இருந்து கிளம்புறேன், I don't want to do this show. அவர் என்ன அடிச்சிருக்காரு, சரி நான் என் கை ஓங்கிச்சு, பட் அதுக்கு முன்னாடி அவர் கிள்ளினாருன்னு சொன்னா நீங்க ஓ இங்க எல்லாருமே ஹக் பண்ணுவாங்க, எல்லாருமே கிஸ் பண்ணுவாங்க, அதுதானே கிள்றது. You can't do that, I am leaving the ஷோன்ட்டாங்க அவங்க. அங்க ஷெஃப் கௌஷிக்கும் put his foot down and say, நான் ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கேன், இந்த ஆளு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு ஷபானாட்டா, அவ ஓப்பனாவே நிறைய தடவை சொல்லியிருக்கா, நானும் கிளம்புறேன்ட்டாரு. அங்க they had to make a decision. இப்ப ஒரு பார்ட்டிசிபென்ட்டும் ஒரு ஷெஃபும் கிளம்புறது ஓகேயா, இல்ல தனியா ஒரு ஷெஃப் கிட்ட சார் நீங்க இந்த ஷூட்டுக்கு மட்டும் நீங்க வீட்டுக்கு போயிருங்க, அடுத்த ஷூட்டு கூப்பிடலாம்னு சொல்றது. So business decision, shoot has to go ஆன்றதுனால ரங்கராஜ் நீங்க கிளம்புங்க, உங்களை நாங்க கான்டாக்ட் பண்றோம்னு சொன்னாங்க. அது அவ ரங்கராஜ் கிளம்பின உடனே everybody swooped in. Sunita said she is feeling threatened, somebody else said they are feeling threatened. ராத்திரியில எனக்கு தப்பு தப்பா மெசேஜ், ரங்கராஜ் நாஸ்தி பண்ணிட்டாங்க. இந்த background they brought out all their proof. Rangaraj sent me this message.
okay, அங்க cook with கோமாளில இருந்த people.
Rangaraj told me this. All the girls did that except Lakshmi Ramakrishnan, who is still supporting him. So they will not call him back. இப்ப அதுக்கான பஞ்சாயத்து தான் போகுது, அவரை வந்து கடைசி எபிசோடுக்கு கூப்பிடணுமா வேணாமான்னு.